வணக்கம். நான் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற அம்மந்தாவளி கிராமத்தில் இருக்கின்றேன். எனது பெயர் கணபதி பிள்ளை ராசலிங்கம். நான் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளர். இதில் குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் இரண்டு விடயங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு அதில் ஒரே விடயம் நடைமுறையில் அல்லது நடைமுறைப்படுத்துவதற்கு முயன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தில் ஒன்று கடலோரங்களில் காணப்படுகின்ற கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாகவும், இன்னொன்று எமது உப்பாறு பகுதியை சூழ உள்ள சதுப்பு நிலங்களை இறால் வளர்ப்பு திட்டத்திற்காக எடுக்கப்பட்ட பாரிய நில அபகரிப்பு சம்பந்தமாகவும் இங்கே பேச இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நான் இதிலே இல்மனைட் மணல் அகழ்வு சம்பந்தமாக கூற இருக்கின்றேன். இல்மனைட் மணல் அகழ்வு சம்பந்தமாக கடந்த வருடம், அதாவது 2012ஆம் ஆண்டு கால பகுதியிலிருந்து இந்த இல்மனைட் மணல் அகழ்வு எடுப்பதை தடுப்பதற்காக இந்த வாகரை பிரதேச மக்கள் தங்களது வளத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக கடந்த காலங்களில் எங்களது அரச திணைக்களங்கள் உட்பட பல நிர்வாகங்களுக்கும் எங்களது கோரிக்கைகள் அல்லது எங்களது மனுக்களை நாங்கள் வழங்கியிருந்தும் கூட எங்களது அந்த கடிதங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் வழங்கப்படாமல் மென்மேலும் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்காக குறிப்பிட்ட அல் செமி என்கின்ற தனியார் நிறுவனம் ஒன்று அதனை முன்னெடுத்து வருகின்றது. தற்பொழுது அந்த நிறுவனமானது அங்கே வேலை திட்டங்களை செய்ய வருகின்ற பொழுது பாரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள் மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது பிரதேச செயலகத்துக்கும் நன்கு தெரியும், மாவட்ட செயலகத்திற்கும் இந்த விடயம் நன்றாக தெரியும். அப்படியான சூழ்நிலையில் கூட தற்பொழுது அங்கே அந்த வேலை நடைபெறவில்லை. ஆயினும் அந்த வேலைக்கு எடுத்த ஒரு சில நபர்களுக்கு அவர்களுக்குரிய மாதாந்த ஊதியம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வேலை ஒன்று நடைபெறாத இடத்தில் ஊதியம் வழங்கி கொண்டிருப்பது எங்களது பாரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கே பிரதானமாக மீன்பிடி தொழில் செய்கின்றவர்கள், விவசாயம் செய்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். இந்த கரையோரங்களில் இல்மனைட் மணல் அகழ்வு அகலப்படுமாக இருந்தால் அங்கே இருக்கின்ற கடற்றொழிலாளர்கள் மற்றும் கரைவலை தொழில் செய்கின்ற நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்படுவது மட்டுமல்லாது அந்த பிரதேசமே இல்லாமலுக்கு போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுறதோடு மட்டுமல்லாது சுற்றுச்சூழல் பிரச்சனை நிறையவே அங்கே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தற்பொழுது கதிரவெளி என்கின்ற அந்த பகுதியில் ஆரம்பிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக பல தன்னார்வ நிறுவனங்கள், சுற்றுச்சூழல் தொடர்பான அக்கறை உள்ள பல அமைப்புகள் எங்களுக்கு முன்வந்திருக்கின்றது. முன்வந்த போதிலும் அதிலே குறிப்பாக தற்பொழுது கொழும்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு தாக்கலில் தற்பொழுது இரண்டாம் கட்டம் ஒரு தவணை போட்டிருக்கின்றார்கள். அந்த வழக்கு என்ன மாதிரி முடிகின்றது என்கின்ற விடயம் அது நீதிமன்றத்தில் கையில் இருக்கின்றது. ஆயினும் நாங்கள் இந்த விடயத்தை குறிப்பாக சொல்ல விரும்புகின்றோம். ஒரு வழக்கு தாக்கல் செய்து வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கம்பெனி எங்களது கிராமத்தில் வந்து மீண்டும் அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நீதிமன்றத்தை கூட அந்த வழக்கு தாக்கலை கூட அவமதித்து அல்லது அதை புறந்தள்ளிதான் தங்களுடைய செயற்பாட்டினை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றார்கள். இதனால் மக்கள் பெரும் பீதி அடைந்திருக்கின்றார்கள். தங்களுடைய நிலம், தங்களுடைய வளம் அழிந்து செல்ல போகின்றது, அந்த பிரதேசமே அழிந்து செல்ல போகின்றது. குறிப்பாக கதிரவெளி கிராமத்திலிருந்து மட்டக்களப்பு பாலமீன் மாடு வரைக்குமாக இந்த இல்மனைட் மணல் அகழ்வு நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த விடயங்களை மக்கள் நாங்கள் பல தடவைகள் பல இடங்களில் கோரிக்கையாக முன்வைத்த பொழுதும், தடை செய்ய சொல்லி கோரிக்கையாக முன்வைத்த பொழுதும், கடந்த காலங்களில் இருந்த ஆளுநர் உட்பட இங்கே இருந்த அமைச்சர்கள் அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கி, அதாவது அந்த கம்பெனிக்கு ஒத்துழைப்பு வழங்கி நடைமுறைப்படுத்துவதற்கு கணிசமான அக்கறை காட்டியிருந்தார்கள். அந்த அக்கறையின் அடிப்படையில் தான் இந்த வருடம் நடைபெற்ற பல விடயங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு சுமூகமான நிலையை நாட்டில் தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இந்த தோற்றுவித்த இந்த சுமூகமான நிலையில் உள்ளவர்கள் இதற்கான சரியான பதிலை எங்களுக்கு வழங்கி இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மக்களது வாழ்வாதாரத்தை மக்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்குது. எனவே இந்த அரசு இந்த விடயத்தில் கவனமாக எடுத்துச் செல்வதோடு மட்டுமல்லாது இந்த விடயங்களை தென்னிலங்கையில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள் அனைவருக்கும் இது தொடர்பாக இன்றைய நாள் மற்றும் நேற்றைய நாளில் கூடி இதற்கான தீர்வுகளை வழங்குமாறும் அவர்களை ஏனைய சமூகங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கூறியதற்கிணங்க இன்றைய நாள் அவர்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு இந்த பிரதேசத்தை நாங்கள் காப்பாற்றி தருகின்றோம் என்ற உறுதிமொழியினை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய ஊடக சந்திப்பிலும் இது தொடர்பாக ஒரு நினைவூட்டலை செய்திருக்கின்றோம். எனவே அரசு முழுமையான கவனம் எடுத்து இந்த ஒட்டுமொத்த பிரதேச மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த அரசுக்கு மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இவர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய தேவையும் இந்த அரசுக்கு இருக்கின்றது. அரசு சரியான கவனம் எடுத்து எங்களுக்குரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். எனது பெயர் சுத்தர சுவேந்திரன். எனது ஊரில் பெற்று வடக்கு வாகர பிரதேசத்தில் பால்ச்சனை கிராமத்தில் வசிக்கின்றேன். அபிவிருத்தி என்ற போர்வையில் கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் எங்கட வாகர பிரதேசத்தை இருக்கின்ற வளங்களை அழிப்பதற்காக சில திட்டங்கள் முன்மொழிந்து கொண்டு வந்திருந்தார்கள். அதில் ஒரு திட்டத்தை இறால் வளர்ப்பு திட்டம் என்ற திட்டத்தினை அங்கே அதை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்காக முயன்றிருந்தார்கள். வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள் மற்றும் சமூகம் நலம் விரும்பிகள் பொதுமக்களாக மீனவர் சமூகங்களாக நாங்கள் அந்த இறால் வளர்ப்பு திட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டு தற்போது வரைக்கும் இருக்கின்றோம். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது வந்து ஒரு சாத்தியவள அறிக்கை எடுக்காமல் தான் இந்த திட்டத்தை நடைமுறை படுத்துவதற்காக முயன்றவர்கள். 2017ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 8ஆம் தேதி இலங்கை பாராளுமன்றத்தில் மஹிந்த அமரவீர கடல் தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் அவர்களால் இது கெசட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கெசட் பண்றதுக்கு முதல் வாகர பிரதேசத்துக்கு வந்து அங்குள்ள மக்களோட கலந்துரையாடவில்லை. இந்த பகுதியில் இந்த இறால் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் இப்ப கேட்டுக்கொள்வது என்னென்று சொன்னால், இப்ப புதுசாக வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் வந்து இது போன்ற கடந்த காலங்களிலே இந்த இயற்கை வளங்களை அளிக்கின்ற செயற்பாட்டினை கடந்த கால அரசாங்கங்கள் முயன்றிருந்தார்கள். இந்த இறால் வளர்ப்பு திட்டமானது 1100 ஏக்கர் நிலப்பரப்பு அடையாளப்படுத்தியிருந்தார்கள். இந்த 1100 ஹெக்டேர் நிலப்பரப்பிலையும் இந்த இறால் வளர்ப்பு அங்கு வளர்க்கப்படுமாக இருந்தால் 27,000க்கு மேற்பட்ட கால்நடை நிலங்கள் அந்த பகுதியில் மேய்ச்சத்தரையாகத்தான் காணப்படுகின்றது. 15,000க்கு மேற்பட்ட மீனவர்கள் அந்த ஆற்றில் தான் அந்த மீனை பிடித்து அதை விற்று அந்த உணவுக்காக அதை சாப்பிட்டு இருக்கின்றவர்கள். அதுபோல வந்து கண்டல் தாவரங்கள் பெருமளவில் வந்து அங்கு இருக்கின்றது. இந்த இறால் வளர்ப்பு திட்டம் வருமானால் கண்டல் தாவரங்கள் முழுமையாக அழிவடைந்து அந்த ஆற்றில் இயற்கையாக இருக்கின்ற உயிரினங்கள் மீன், இறால், நண்டு போன்ற இனங்கள் முழுமையாக அழிவடையும், சுற்றுச்சூழலுக்கு முழுமையாக பாதிப்படையும். அதுபோன்று இந்த தரம் கார்த்திகை மாதம் 26, 27ஆம் தேதியில் வெள்ளம் ஏற்பட்டது எமது நாட்டில். அதில் வாகரை பகுதியில் வந்து அந்த ஆற்றை அண்டிய பகுதியில் வந்து குடியிருப்புகளுக்கு 1 கிலோமீட்டருக்கு அந்த நீர் உள்புகுந்திருந்தது. நாங்கள் என்னடா சொல்றோம் இதை, அந்த இறால் வளர்த்து அந்த கெமிக்கல் தண்ணி அந்த ஆற்றில் விடும் பொழுது இப்படியான வெள்ளங்கள் வருகின்ற பொழுது இந்த தரத்தை மாதிரி ஊருக்கு தண்ணி வந்தது போல அந்த ரசாயனங்கள் வந்து அந்த நிலத்தில கலக்கும் பொழுது நாங்கள் நிலத்தடி நீரை தான் வாங்குற மக்கள் குடித்து கொண்டிருக்கிறோம். அதால எங்களுக்கு சுகாதார பிரச்சனை எல்லாம் வரும். நாங்க என்னண்டா திருப்பியும் சொல்லுகின்றோம், வாகர பிரதேச மக்கள் சார்பாக இந்த திட்டங்கள் எங்களுக்கு வேண்டாம். நாங்க வாகர பிரதேச மக்கள் வந்து அபிவிருத்தியை ஏற்றுக்கொள்றோம். ஆனா அந்த வாகர பிரதேச வளங்களுக்கோ மக்களுக்கோ இன்னொரு வளத்தளிச்சி கொண்டு வர அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. இதுக்கு மாற்றீடான எத்தனை அபிவிருத்திகள் இருக்கின்றது, அந்த திட்டத்தினை இந்த புதிய அரசாங்கம் நடைமுறைப்படுத்தணும் என்று சொல்லி கேட்டு, இது போன்ற இந்த மக்களுக்கு பாதிப்பான இந்த இறால் வளர்ப்பு திட்டத்தினை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி விரைவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.